அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, மகாலயபட்ச அமாவாசை வீட்டிலே எளிய முறையில் தர்ப்பணம் தருவது எப்படி, ஆண்கள் என்ன செய்ய வேண்டும், பெண்கள் என்ன செய்ய வேண்டும், காலை மதியம் மாலை வீட்டில் கட்டாயம் என்ன செய்ய வேண்டும், படையல் போட உகந்த நேரம் என்ன, இது போன்ற அனைத்து தகவலையும் இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். கேட்டு பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அமாவாசை வழிபாட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு அன்பு அறிவிப்பு. இந்த வருடம் தீபாவளி முதல் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பண கஷ்டங்களும் தீரப்போகுது. லக்ஷ்மி குபேர குடுவை வைத்து நீங்கள் பூஜை செய்தால் ரொம்ப அற்புதமாக லக்ஷ்மி குபேர குடுவை வச்சு பூஜை பண்ணணும். அந்த பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஆடியோ கொடுத்துட்டேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி லக்ஷ்மி குபேர குடுவை நாங்கள் ரொம்ப அற்புதமாக தயார் பண்ணி வச்சுருக்கிறோம். உங்கள் குடும்பத்துக்கு இந்த வருஷத்துக்குரிய குடுவை வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மகாலய அமாவாசை என்னைக்கு வருது? 21/9/2025 புரட்டாசி 5 ஞாயிற்றுக்கிழமை மகாலய அமாவாசை. ரொம்ப முக்கியமான ஒரு நாளுங்க. நமது இந்து வேதத்தின்படி நம்முடன் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு ஒவ்வொரு அமாவாசையும் நாம் செய்ய வேண்டிய பித்ரு கடமைகளை முறையாக செய்யணும். அது என்ன பித்ரு கடமை? திதி தரது, தர்ப்பணம் கொடுக்கறது, சிரார்த்தம் பண்ணுறது, படையலிட்டு வணங்குறது, திலஹோமம் பண்ணுறது, முக்தி ஹோமம் பண்ணுறது, இப்படி உங்களால் எதை செய்ய முடியுமோ இதை ஒவ்வொரு அமாவாசையும் செய்யணும் அப்படின்னு நம்ம வேதம் சொல்லுது. எல்லா அமாவாசையும் செய்ய முடியாதவங்க வருடத்தில் 3 அமாவாசை கண்டிப்பாக செய்யுங்க அப்படின்னு நம்ம வேதம் சொல்லுது. என்னென்ன அமாவாசை? ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி மகாலயபட்ச அமாவாசை. அப்பேற்பட்ட புனிதமான நாள் தான் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலயபட்ச அமாவாசை. மகாலயபட்ச அமாவாசைனா என்ன? நமது முன்னோர்கள் நம்முடன் 14 நாட்கள் தங்கியிருந்து விண்ணுலகிற்கு மீண்டும் செல்லும் நாள் தான் இந்த மகாலயபட்ச அமாவாசை. எனவே அனைவரும் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை தவறாமல் செய்யுங்க. உங்களுக்கு 1000 வேலை இருக்கலாம், நீங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு பொருளாதாரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதோ ஒரு சிக்கல் இருக்கலாம். என்ன இருந்தாலும் சரிங்க, இதை நீங்கள் சரியாக செஞ்சிட்டீங்கன்னா தான் அடுத்தடுத்து உங்கள் தலைமுறையும் நல்லா இருக்கும். இல்லைன்னா பித்ரு கடனோடவே உங்கள் தலைமுறையும் கஷ்டத்திலே இருக்கும். எவ்வளவு காரியங்கள் செய்தாலும் அந்த காரியத்தில் வெற்றி கிடைக்காமல் நிம்மதி இல்லாமல் போகும். எனவே இது ரொம்ப முக்கியமானது, தவற விட்டு விட வேண்டாம். சரி, என்ன செய்யலாம்? முதல்ல ஆண்கள் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஆண்கள் அன்று அமாவாசை விரதம் இருந்து முன்னோர்களை வணங்கிவிட்டு அதன் பிறகுதான் விரதத்தை முடிக்கணும். ஆண்கள் எள்ளும் தண்ணீரும் இறைத்து நீங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யுங்க. வசதி இருக்கிறவங்க உங்கள் வீட்டுக்கே ஒரு அந்தணரை வர வைத்து யாக வேள்வி நடத்தி தர்ப்பணம் கொடுங்க. அல்லது ஆறு, கடல், குளம் இது போன்ற இடங்கள், குறிப்பாக பவானி கூடுதுறை, முறப்பநாடு, ராமேஸ்வரம், திருபுல்லானி இந்த மாதிரி கடற்கரைகளுக்கு போய் அங்கே அந்தணர்களை வைத்து நீங்கள் தர்ப்பணம் தரதை முறையாக கொடுக்கலாம். வீட்லேயே நான் செய்கிறேன் சாமி, இதுக்கெல்லாம் எனக்கு இப்போ வாய்ப்பு குறைவு, நான் வீட்லேயே செய்கிறேன் அப்படின்னா தாராளமாக வீட்டிலேயே செய்யலாம். வீட்டில் என்ன செய்யணும்? சூரிய உதயத்துக்கு பிறகு எள்ளும் தண்ணீரும் இறைத்து முன்னோர்களை நீங்கள் வணங்க வேண்டும். வீட்டுக்கு வெளியே அல்லது மொட்டை மாடியில் ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் இதை செய்யணும். குறிப்பு, சூரிய உதயத்துக்கு பிறகு செய்யுங்க. மதியம் 12 மணிக்கு உள்ளே செஞ்சிருங்க, இறங்கு பொழுதுல செய்ய வேண்டாம். சரிங்களா? எள்ளும் தண்ணீரும் இறைக்கிறது எப்படின்னு ஏற்கனவே போதுமான அளவுக்கு நான் நிறைய ஆடியோவில் பேசியிருக்கேன். எனவே அந்த முறைப்படி நீங்கள் எள்ளும் தண்ணீரும் இறைத்து, படத்தில் காட்டியிருக்கேன் பாருங்க, அந்த மாதிரி எள்ளும் தண்ணீரும் இறைத்து முன்னோர்களை வணங்கிவிட்டு சூரிய பகவானையும் வணங்குங்கள். ஆதித்ய பகவானை வணங்கி எனது முன்னோருடைய ஆத்மா குளிர வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்ததாக முன்னோர்களுக்கு படையலிட்டு அந்த படையலை எடுத்து நீங்கள் காகத்துக்கு வைத்து விட்டு அந்த படையலை சாப்பிட்டு அமாவாசை விரதத்தை முடிக்கலாம். இது ஆண்கள் முறைப்படி செய்யணும். பெண்கள் என்ன செய்யறீங்க அப்படின்னா, முன்னோர்களுக்கு நீங்கள் வாழை இலை போட்டு உணவு சமைத்து வழிபாடு பண்ணுங்க. நீங்க தர்ப்பணம் தரக்கூடாது. எனவே நீங்கள் என்ன பண்றீங்க அப்படின்னா, முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து அன்று, அதாவது 21ஆம் தேதி காலையில 7:45 8:45க்குள் அல்லது காலை 10:45 11:45க்குள் முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபாடு செய்யுங்கள். இந்த ரெண்டு நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இந்த ரெண்டு நேரம் செய்யறது தான் சிறப்பு. தவிர்க்க முடியாத சூழல் அப்படிங்கும் பொழுது மதியம் 1:30 2:30க்குள்ள நீங்க படையல் போட்டு வணங்கலாம். வாழை இலையில முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகள் மற்றும் சிறப்பாக என்னென்ன வைக்க முடியுமோ எல்லாம் வைத்து, துணி வச்சு வணங்குறவங்க துணி புது துணி வச்சு வணங்கலாம், அல்லது அவங்க பழைய துணி இருந்தால் அதை வச்சு வணங்கலாம். எதை எதை செய்ய முடியுமோ அதை சிறப்பாக நீங்கள் முன்னோர் படத்துக்கு முன்னாக படையல் போட்டு அந்த படையலை எடுத்து நீங்கள் காகத்துக்கு வச்சுட்டு அதன் பிறகு அந்த படையலை எடுத்து நீங்கள் சாப்பிடலாம். பல பேருக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, முன்னோர்களுக்கு படைத்த உணவை நாம் சாப்பிடலாமான்னா தாராளமாக சாப்பிடலாம். தர்ப்பணம் தரவங்க முதல்ல சாப்பிட்டுட்டு அதன் பிறகு நீங்கள் எல்லோருமே அதை பிரசாதமாக சாப்பிடலாம், எந்த தவறும் கிடையாது. நமது முன்னோர்கள், சரிங்களா? அடுத்தது முக்கியமான குறிப்பு, பெண்கள் விரதம் இருக்க வேண்டாம். முன்னோர்களுக்கு படைக்கிறேன்னு சொல்லிட்டு பட்டினி கிடைந்து முன்னோர்களுக்கு சமைச்சிங்கன்னா அது முன்னோர் சாபத்துக்கு ஆளாக நேரிடும். எனவே நீங்கள் சாப்பிட்டுட்டே சமைங்க, தவறு கிடையாது. அதே மாதிரி முன்னோர்களுக்கு சமைக்கும் பொழுது எச்சில் படாமல் சமைக்கணும், அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. மாதவிலக்கான பெண்களுக்கு ஒரு ஆலோசனை, நீங்கள் முன்னோர்களுக்கு படைக்கணும் அப்படின்னா முன்னோர்களுக்கு தாராளமாக மாதவிலக்கு சமயத்தில் கூட நீங்கள் சமைத்து படைக்கலாம், தவறு கிடையாது. பூஜை அறைக்கு போக வேண்டாம், சரிங்களா? இது மதியம் வீட்டில் செய்ய வேண்டியது. மாலை என்ன செய்யணும்? மாலை உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெண் தெய்வ ஆலயத்துக்கு போய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. வாய்ப்பு இல்லாதவங்க உங்க வீட்டிலேயே மாலை 6 மணிக்கு மேல இரவு 10:30 மணிக்குள்ள பூஜை அறையில 5 தீபங்கள் வடக்கு திசை நோக்கி எரியுமாறு ஏற்றி உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்கள். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது மந்திரசக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை பயன்படுத்துங்க, அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். மந்திரசக்தி தீப எண்ணெய்க்கு சிவ ருத்ர விபூதி பிரசாதமாக கொடுத்துட்டு இருக்கேன் இந்த மாதம் ஆஃபர்ல. இந்த தீப எண்ணெய் வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இவ்வாறு நீங்கள் முன்னோர்களை மகாலய அமாவாசை என்று வழிபாடு செய்வது மிக மிக முக்கியமானது. மீண்டும் ரத்தின சுருக்கமாக சில தகவலை சொல்லிடுறேன். ஆண்கள் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுத்துட்டு முன்னோர்களுக்கு படையலிட்டு அதை காகத்துக்கு வச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கோங்க. பெண்கள் விரதம் இருக்க வேண்டாம், படையல் மட்டும் இட்டு வணங்கி விட்டு அதை எடுத்து காகத்துக்கு வச்சுட்டு அந்த பிரசாதத்தை எடுத்து நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டுக்கலாம். மாலை வீட்டில் விளக்கு போடுங்க, அல்லது உங்கள் வீட்டின் அருகே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெண் தெய்வ ஆலயத்துக்கு சென்று விளக்கு போடுங்க. மகாலய அமாவாசைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையும் நீங்கி, காரியத்தடைகள் அத்தனை நீங்கி நீங்கள் நிம்மதியாக வாழணும். அதே போல் உங்கள் வீடு தேடி வந்திருக்கக்கூடிய முன்னோர்கள் நீங்கள் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ததை பார்த்து மனம் குளிர்ந்து உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் செய்து மகாலய அமாவாசை அன்று விண்ணுலகத்துக்கு திரும்புவாங்க. இது ஒரு ஐதீகம். எனவே முறைப்படி இந்த வருட மகாலய அமாவாசையை கடைபிடிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இறுதியாக ஒரு தகவல், மிக முக்கியமான ஒரு தகவல். நீங்க நான் மேற் சொன்ன இந்த விஷயத்துல ஏதேனும் சிறு சிறு தவறுகள் அறியாமல் செஞ்சிருந்தாலோ, ஒருவேளை சூழ்நிலையின் காரணமாக உங்களால் இதில் எதுவும் செய்ய முடியலனாலோ, மகாலய அமாவாசை அன்னைக்கு ஒரு 11 பேருக்கு அல்லது 21 பேருக்கு அல்லது 51 பேருக்குன்னு அன்னதானம் பண்ணுங்க. மகாலய அமாவாசை அன்று அன்னதானம் செய்தால் முன்னோர்களின் பரிபூரணமான அருளாசிகள் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. எனவே அன்னதானம் செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த அன்னதானத்தை நமது ஆனந்தோலி அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கோம். குறிப்பாக மகாலய அமாவாசை அன்னைக்கு சுமார் 1000 பேருக்கு மேலே நாங்கள் உணவுதானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் செஞ்சுட்டு இருக்கோம். உங்களால் முடிந்தா உங்கள் குடும்பத்தின் சார்பாக ஏதேனும் பங்களிப்பு தந்து முன்னோர்களின் அருளை பெற அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த வருடம் மகாலய அமாவாசைக்கு பங்களிப்பு செலுத்தக்கூடிய அத்துணை பேருக்கும் சிவ விபூதி பிரசாதமா தரப்போறேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். டிஸ்பிளே எங்களது Google Pay PhonePe நம்பருக்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் Google Pay PhonePe number கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் பணம் கட்டிட்டு அதை ஸ்கிரீன்ஷாட்டை வாட்ஸ்அப் அனுப்புங்க. நீங்கள் எவ்வளோ அன்னதானத்துக்கு செலுத்த விரும்புறீங்களோ கூடுதலாக ஒரு 50 ரூபாய் தபால் செலவுக்கு மட்டும் கட்டிருங்க. நிச்சயமா அந்த பிரசாதம் உங்களுக்கு அமாவாசை முடிந்து அனுப்பி வைக்கப்படும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, இந்த வருடம் மகாலய அமாவாசை ஆத்ம சாந்தி பூஜைக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. ஒவ்வொரு வருஷமும் நம்ம மகாலய அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு அதர்வண வேத முறைப்படி ஆத்மசாந்தி பூஜை செய்யறது வழக்கம், தர்ப்பண சடங்கு செய்யறது வழக்கம். மயானக்கரையில் துர்மரணத்தால் உயிரிழந்த ஆத்மாக்கள் மற்றும் இயற்கை மரணத்தால் உயிரிழந்த ஆத்மாக்கள் என எல்லா ஆத்மாக்களையும் அன்று இறைவன் பாதத்தில் இளைப்பாற செய்யும் அதர்வண வேத பூஜை நடைபெற உள்ளது. இந்த ஆத்மசாந்தி பூஜைக்கு பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.